இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அபிராமியும் நம்ம தீபாவும் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு தீபா சொல்கிறாங்க, யாராவது வந்தாங்கன்னா இனிமேல் உங்களோட மருமகன்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவீங்களே தான், உங்களோட பையனோட ஒய்ஃபுன்னு சொல்ல மாட்டீங்கல்ல, அப்படி மட்டும் சொன்னீங்கன்னா இந்த உலகத்தை எனக்கு எழுதி கொடுத்தாலும் அது வந்துட்டு வேணாம் அத்தை அப்படின்னு சொல்ல, இனிமேல் நீ என்னோட மருமகன்னு சொல்கிறத தவிர வேறு எதுவுமே எனக்கு சந்தோஷம் கிடையாது அப்படின்னு சொல்ல, அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வேமா தீபா போய் ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்படியே வந்துட்டு தலையெல்லாம் இந்த கோதி விட்றாங்க அபிராமி. அப்போ ஆட்டோவில் வந்து மீனாட்சி வந்து இறங்குறாங்க. அத்தை அக்கா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேமா ரெண்டு பேரும் கண்ணை தொடச்சிக்கிறாங்க. மீனாட்சி வந்துட்டு வேமா வர்றாங்க. அத்தை நீங்கள் வந்துட்டீங்களா அத்தை, ஏன் அத்தை எங்களெல்லாம் இப்படி தவிக்க விட்டு போனீங்க? நீங்கள் போனதுமே இந்த வீட்டில் இருந்து எல்லா சந்தோஷமும் போயிடுச்சு அத்தை. நாங்கள் வந்துட்டு சும்மா ஒரு ஆளாக தான் இருந்தோம். எல்லாரும் சொல்கிற மாதிரி அந்த வீட்டுக்குன்னு ஒரு ஜீவன் உயிர் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நீங்கள் தான் அத்தை. நீங்கள் போனதும் அதையும் கூடயே சேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டீங்க. நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் அத்தை எனக்கு நிம்மதியாக இருக்குது. நீங்கள் நல்லபடியாக வரணும்னு சொல்லிட்டு நான் வேண்டுதல் வச்சிருந்தேன் அத்தை, அதை நிறைவேற்றிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திருநீர்லாம் எடுத்து நெத்தியில் வச்சு விட்றாங்க. மீனாட்சி உன்னோட இந்த அன்புக்கு நான் கொஞ்சம் கூட அருகதற்றவ, இதை நான் எப்படி மீனாட்சி ஏற்றுக்கிடுவேன்? என் பையன் அப்படிப்பட்ட காரியெல்லாம் பண்ணியிருக்கான், உன் வாழ்க்கை இந்த அளவுக்கு ஆடுறதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்ல, அத்தை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் பையன் செஞ்ச தப்புக்கு நீங்கள் எப்படி அத்தை காரணமாக முடியும் அப்படின்னு சொல்ல, அவன் தான் சொல்கிறானேம்மா கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் வாழ்க்கையை கெடுத்தது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அத்தை நீங்கள் கவலையப்படாதீங்க, யார் என்ன சொன்னாலும் சரி நீங்கள் தான் அத்தை என்னோட அத்தை, இதை என்னால் மாற்றிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, உனக்கு வாழ வேண்டிய வயசு, ஆனால் இப்படி வந்துட்டு உன் வாழ்க்கையை நான் பாழாக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுக, என்னத்தை இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. உங்கள் அம்மா அப்பாவோட முகத்தில் நான் எப்படிம்மா முழிப்பேன், கேட்பாங்களே என் மகளோட வாழ்க்கையை பாழாக்கிட்டேன்னு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணேன். அத்தை நீங்கள் வந்துட்டு கவலைப்படாதீங்க அப்படின்றாங்க. இந்த பக்கம் வந்துட்டு அபிராமி சொல்கிறாங்க, யார் என்ன சொன்னாலும் சரிதாம்மா, நீ தான் என் குடும்பத்தோட மூத்த மருமக, அதை அந்த ஆனந்தே நினச்சாலும் மாற்றவே முடியாது, எவ்வளோ வேணால் கூட்டு வந்து மருமகன்னு சொன்னால் நான் என்ன ஏற்றுக்கிறவேனா, நீ தான் வந்துட்டு என்னோட மருமக அப்படின்னு சொல்ல தீபா சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரமே என்னோடய ஹஸ்பண்ட் அந்த ரியா வந்துட்டு தப்பான பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முன்னாடி நிரூபித்து ஆனந்த் சார் கூட கண்டிப்பாக நம்ம மீனாட்சி அக்காவை சேர்த்து வாழ வைப்பாங்க, மறுபடியும் வந்துட்டு இவங்க கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்ல, அபிராமி வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேர் இருக்கும்போது எனக்கு கவலையே கிடையாது, என்னோட ரெண்டு மருமகளும் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையுமே தோளில் வந்துட்டு இப்படி அணைச்சி கொடுத்துக்கிறாங்க. இதை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. இவ்வளோ நாள் இந்த பாண்டிங் எங்கேயா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சுங்க இந்த சீனை. அடுத்து வந்துட்டு ரூமில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரியா வந்துட்டு பயங்கரமாக ஹிஹி ஹிஹின்னு பல்ல காமிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்க, ஆனந்த் வந்துட்டு இப்போ தான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ I am very happy அப்படின்னு அந்த பக்கம் ஃப்ராடு வேற சொல்லிக்கிட்டு இருக்கு. அடுத்து ஆனந்த் மறுபடியும் அம்மா வந்து சொத்தை பிரிக்க மாட்டேன்னு சொல்லிடுவாங்களோன்னு பயந்துட்டு இருந்தேன், ஆனால் அவங்களே வந்துட்டு இப்படி ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, நானும் தான் ஆனந்த், ஆனால் ஒன்று நமக்கு சேர வேண்டிய பங்கை நம்ம கரெக்டாக வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்ல, ஆமாம் உன்னோட மனசில் எது நீ யோசித்து வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரியா கேட்குறாங்க. ஆமாம் நானும் அப்பா அருண் எல்லாருமே சேர்ந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒர்க் பண்ணது அந்த ஸ்பென்னிங் மில் தான், அது எனக்கு வரணும். அப்புறம் வந்துட்டு ECR பக்கம் வந்துட்டு ரெண்டு பெரிய வந்துட்டு லக்ஸுரியான பங்களா இருக்குது, அதுவும் எனக்கு வேணும். அப்புறம் சின்ன சின்ன வந்துட்டு கம்பெனிஸ்லாம் இருக்குது, அதுவும் எனக்கு வேணும், எல்லாம் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கு மீறி அவங்க விருப்பம் ஏதாவது அருணுக்கும் கார்த்திக்கும் கொடுத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல ரியா வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தனி கொடுத்தன போய் வாழ்ந்துட்டு சந்தோஷமா இருக்கணும், அதுக்கப்புறம் இதுங்கெல்லாம் எட்டி கூட பார்க்கக்கூடாது ரியா, நம்ம அங்கிட்டு போய் சந்தோஷமா நல்லா இருக்கணும், அது மட்டும் கிடையாது நமக்கு பிள்ளை குட்டிகள்லாம் பிறக்கும், அவங்கள வந்து நல்லா படிக்க வைக்கணும், அது செய்யணும் இது செய்யணும் அப்படின்னு சொல்ல அப்போ ஆல்ரெடி ரெண்டு பெத்து போட்டே அது என்னையா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து வந்துட்டு அந்த பக்கம் ஐஸ்வர்யாவை காமிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, அத்தை சொத்தை பிரிக்கிறதை பற்றி சொன்னாங்களே, எனக்கு இப்போ தான் சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு சந்தோஷம் இல்லையே அப்படின்னு கேட்க எனக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குது, அம்மா இப்படி முடிவெடுப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, அதுக்கு முதல் காரணம் நீங்கள் தானே, நீங்களும் தான் அன்றைக்கி சொத்தை பிரிச்சு கொடுன்னு கேட்டீங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுமே அதை என்னைக்கு ஒரு முட்டாள்தனமான பேச்சு பேசிட்டேன், அதை எதுக்கு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு வந்துட்டு இதெல்லாம் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்ல, நீங்கள் சும்மா இருங்க, இங்கே பாருங்க எது எது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டு வாங்கிருங்க, முக்கியமாக அந்த காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனியை நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க, மற்றதை வேணால் கொஞ்சம் கொஞ்சம் வேணால் கார்த்திக் கொடுத்துக்கிட்டோம், ஏன்னா நீங்கள் தானே இந்த வீட்டில் ரெண்டாவதாக பிறந்தவர், புரியுதா, நீங்கள் எல்லாத்தையும் கேட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்ல அந்த பக்கம் ரியா சொல்லிட்டு இருக்காங்க. நீ சொல்கிறதெல்லாம் சரிதான் ஆனந்த், ஆனால் நீ சொல்கிறது ஒன்றே ஒன்று தப்பு, இந்த வீட்டில் தான் நீ பிறந்து வளர்ந்தது எல்லாமே, இந்த வீடு வந்துட்டு உனக்கு தான் வரணும், நீ தான் இந்த வீட்டோட முத வாரிசு, அப்படி இருக்கும்போது உன்னை வந்துட்டு நான் மயக்கி சொக்குப்பொடி போட்டு வேற இடத்துக்கு கூட்டு போயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, இந்த வீட்டில் தான் நம்ம சேர்ந்து வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு சொல்ல, நீ சொல்கிறது சரிதான், கண்டிப்பாக இந்த வீடை நான் கேட்பேன், எப்போ அந்த மீனாட்சி கழுத்துலேருந்து தாலி அறுத்து எரிஞ்சாலும் அப்போ அவ செத்து போயிட்டா அப்படின்னு சொல்ல ரியா வந்துட்டு இனிமேல் நம்ம வந்துட்டு சந்தோஷமாக இருக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ரெண்டு வந்துட்டு பிளான் போட்டுட்டு இருக்கான். அந்த பக்கம் இதே சமயத்தில் ஐஸ்வர்யா முக்கியமாக இந்த வீடு நமக்கு வரணும், இந்த வீட்டில் தாங்க நீங்கள் பிறந்து வளர்ந்தது எல்லாமே, இங்கே தான் நம்ம ராணியாக இருக்க முடியும், இந்த வீட்டில் வந்துட்டு நம்ம தான் இருக்கணும், நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, இந்த வீடை வந்துட்டு கேட்டு வாங்கிருங்க அப்படின்னு சொல்ல அந்தத்துக்கு ஆனந்த் வந்துட்டு அதுக்கு மேலே என் அம்மா வந்துட்டு இந்த வீடை எனக்கு எழுதி தள்ளாட்டி எப்படி எழுதி வாங்கன்னு தெரியும் அப்படின்ற மாதிரி முறைச்சிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தி அபிராமி காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு அபிராமி பேசுனதை யோசிச்சுட்டு இருக்க தீபா வராங்க. கண்டிப்பாக சொத்தை பிரிச்சிருவாங்களா அத்தை அப்படின்னு கேட்க அப்படிதான் முடிவெடுத்திருக்காங்க, ஹாஸ்பிட்டல்லேருந்து வரும்போது கூட வரமாட்டேன் மறுபடியும் சொத்தை பிரிப்பேன்னு சொல்லுவான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க, ஆனால் இங்கே வந்து வேற மாதிரி முடிவெடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க அத்தை என்ன முடிவெடுத்தாலும் அதில் ஒரு காரணம் இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன வரும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு இந்த சொத்தே வேணாம், ஆனால் ஒன்றே ஒன்று நான் மட்டும் நான் கேட்டு வாங்கிப்பேன், அது வந்துட்டு அம்மா அப்பா அவங்க ரெண்டு பேரும் என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல, நான் மனசில் இதை தாங்க நினச்சேன், அதையும் நீங்கள் சொல்லிட்டீங்க, நமக்கு எதுக்குங்க சொத்து, அத்தை மாமா போதும், அவங்கள என் கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்ல, என்னோட ஆசை இது வேணும் அது வேணும்லாம் கிடையாது, அம்மா அப்பா கடைசி வரைக்கும் ஒன்றா இருக்கணும், மற்றவங்க கூட சேர்ந்து இருக்கணும் தான், அது வந்துட்டு கடவுள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து கீழே தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அபிராமி எல்லாருமே இருக்காங்க. வக்கீல் வந்துடுறாங்க. என்ன மேடம் அவசரமாக வர சொன்னீங்க அப்படின்னு சொல்ல, என் சொத்தை வந்துட்டு வேற ஒருத்தவங்களுக்கு மாற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன மேடம் எப்பவுமே குடும்பம் ஒன்றா இருக்கணும் அப்படி இப்படி சொல்வீங்களா அப்படின்னு சொல்ல, காலத்தின் கட்டாயம் அது நம்ம கையில் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.